ஏ நான்லாம் திராவிடம் இல்லையா, நான்லாம் ஆதி தமிழா, நான்லாம் பறையன் அப்படின்னு சொல்லிட்டா திருமாவளவனுக்கு சேரிக்குள் வேலை இருக்காது. திருமாவளவனை நியமித்திருக்கிற எஜமானர்களுக்கு சேரிக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடும். அதால் என்ன சொல்றாரு, திரும்ப திரும்ப திராவிடத்திற்கு ஆள் பிடிக்கிற வேலையை செஞ்சுட்டு கடைசியாக என்ன சொல்றாரு, நாங்கள் எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது திராவிடத்தை காப்பாற்றுவோம்னு ஒரு ஃபைனலுக்கு வந்து நின்ட்டார்.
கடைசி வரைக்கும் அப்ப திமுக உறுதுணையா இருப்பாங்க.
இது எப்படி இது ஐயாவை அவர் கலைஞர் அவர்களை கம்பேர் பண்ணுகிற போது நீங்கள் ஒன்றுமே இல்லையே இப்படி இருக்கீங்களே, அதால தாங்க எங்களுக்கு டவுட் வருதுன்னா நாங்கள் என்ன போய் கருணாநிதி வகையராவோட ஜீன் எடுத்தா செக் பண்ணுறோம் இவனுவ. அதாவதுங்க இந்த வீணா போனவங்களுக்கு அவர் வந்து ஸ்டாலின் அவர்களே குறை சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அரசு நடவடிக்கை எடுத்துறா. அதாவது ஜாதி மாதிரி பசங்களாம் இந்த சாதியை காட்டி கொடுக்கறதுக்கு இவங்க என்னென்ன வேலை செய்கிறானுங்க பாருங்க. அப்போ அப்படி இருக்கிற போது இவெல்லாம் பறையனா இருப்பானா? ஒரு பறையர் கூட்டம் நடக்குதுங்க, எல்லாம் மேலே பெண்கள் இருக்காங்க, மூர்த்தி தானே உனக்கு எதிரி, மூர்த்தி வந்து விமர்சனம் பண்ணி பேசுறல, ஏங்க உள்ள லேடிஸ் உட்காந்துக்கிறாங்க, இவன் கீழே இருந்து கல் அடிக்கிறாங்க.
அந்த கண்ணாடி உடையப்பட்ட காட்சிகளை பார்த்தோம்.
கண்ணாடி அதெல்லாம் டிவியில் பார்த்தேங்க. இப்போ என்னையெல்லாம் சொல்கிறானுங்க, ரவுடி, ஏர்போர்ட்டில் திருடன், இரும்பு திருடன். ஏண்டா ஏதோ ரயில்வேல வேலை செஞ்சு இரும்பு திருடினா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
இரும்பு திருடினா கூட
இரும்பு திருடன், அந்த திருடன், ஆமாம் இருக்கட்டும், இப்போ என்னப்பா இருக்கட்டும், இப்போ என்னடா திருடன் தான் என்ன, ஆமாம் ஆமாம், இப்போ என்ன திருடன் தான்டா, என்னடா இன்னும் வீட்டில் திருடுனா? தமிழக அரசியலும் தமிழ்நாடும் சீரழித்து கொண்டிருக்கிறது என்பதன் அடிப்படையில் தான் சீமான் என்ற ஒரு செந்தமிழை கூட்டாந்து இயற்கையை தான் நிறுத்திருக்குது.
இல்லை, நீங்க அப்படி சொல்றீங்க. இயற்கையை தான் செந்தமிழன் சீமான் அவர்களே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்குன்னு. குறிப்பா அந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சின்னம் பெற்றது கூட பிஜேபியோட சீமான் நெருக்கமா இருக்காரு, அதனாலதான் அந்த சின்னத்தையே அவருடைய முகமாக வரைஞ்சி வாங்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சார், என்னைக்காவது சீமான் இந்த சின்னத்தை நாங்கள் வாங்கிட்டோம், இந்த அங்கீகாரத்தை வாங்கிட்டோம், என்றைக்காவது அந்த மனுஷன் தான் வாயால் அந்த பெருமை பீத்திருக்காரா? திராவிடர்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்போ திராவிடர்லாம் நிற்கிறவங்களை யாருன்னு பார்த்தா பெரும்பான்மை தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த கூட்டத்தில் இவரும் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் உணர்கிறேன்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவையினுடைய தலைவர் வழக்கறிஞர் திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள அவர்கள் அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ கடந்த காலங்களில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் நீங்கள் பயணிச்சிருந்தீங்க. அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் எங்களுடைய அண்ணன், அவர் என்னுடைய ரத்த உறவு அப்படியெல்லாம் பயணித்த நீங்கள் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை விட ஒரு படி மேலே போய் வந்து அவர் இன்னைக்கு தெலுங்கர் அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டுக்கு வந்திருக்கீங்க. ஏன் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம்ங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல? ஏன்னா இப்போ தொடர்ச்சியாக உங்களை இந்த அரசியல் தளத்தில் எல்லாரும் உற்று நோக்குறாங்க. விசிகளை இருந்தீங்க, அப்புறம் சில கருத்து முரண்கள் இருந்தாலும் வெளியில வந்ததுக்கு பின்பும் நிறைய இடங்கள்ல சொன்னீங்க, எங்க அண்ணன் தான், நாங்கள் ஒரே சமூகத்தை சேர்ந்தவர் தான், எங்க சமூகத்துக்காக அவர் ஏதாவது செய்யணும்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அவர் வந்து ஒரு தெலுங்கர்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய சூழல் ஏன்?
நீங்கள் எந்த தெலுங்கரையாவது இன்னொரு தெலுங்கர் எதிர்த்து நின்று பார்த்துருக்கீங்களா?
இல்லை, பார்த்தது இல்லை, இது வரைக்கும் அரசியலில் பார்த்தது இல்லை. வைகோ அவர்களே எதிர்த்தா கூட ஐயா கருணாநிதி அவரோட நட்போட போய் நின்றுவாரு.
ஆமாம். இப்போ நமக்கு தெரிஞ்ச உதாரணம் காமாட்சி நாயுடு, வைகோ.
ம் ம் ம்
ரெண்டு பேரும் தெலுங்காக இருந்தாலும் ரெண்டு பேரும் பர்சனலாக பேசும்போது காமாட்சி ஐயா வைகோவை காரி காரி துப்புவார்.
ம்
ஆனால் பொதுவாக பேசுகிற போது அதை வந்து அவ்வளோவா விமர்சனம் பண்ண மாட்டார்.
இல்லை, விட்டு கொடுக்க மாட்டார்.
ஏன்னா அவர்களுக்குள் அந்த மொழி பிணைப்பு, இனப்பிணைப்பு இருக்குது.
ம் ம் ம்
அப்படி இருக்கிற போது மேல வளவில் அஞ்சலி செலுத்துகிற போது பறையர்னு யாராவது சொல்லி சேரிக்குள்ள வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு முதல்ல சொன்னார்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் பறையர்னு பார்த்து என் பின்னாடி யாரும் வந்துடாதீங்க, பறையர்னு பார்த்து வந்தீங்கன்னா நாளைக்கு ஒரு பறையர் வந்து சிகப்பாக என்னோட அழகாக இருந்து நானும் பறையர் தான்னா நீங்கள் அவர் பின்னாடி ஓடிடுவீங்க
அப்போ உங்களை தான் அவர் சொல்கிறாரு.
அப்படின்னு நம்ம சொல்லுவோமே. அவர் சொன்னதை நம்ம சொல்லுவோம்.
ம்
அது யாருக்கு ஃபிட் ஆகுதோ அது ஃபிட் ஆகட்டும் இப்படி சொன்னவர்.
ம்
அப்போது ஆரம்ப காலத்திலிருந்து இவர் வந்து தமிழர்களோடு ஒத்து வராமல் எதிர்பார்ட்டிகளோடு இருப்பதால் இவர் பேர் வந்து திம்மவாலு அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஹிஸ்ட்ரியெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து முதல்ல வந்து போடுவாங்க. அப்படி போடுகிற போது என்ன பலர் கேட்டாங்க. நான் வந்து அவர்லாம் பறையர் தாங்க விடுங்க அப்படின்னு நானும் அதுக்கு ஒரு சப்பக்கட்டு கட்டிக்கின்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அருந்ததிற்கான உள் இடஒதுக்கீடு விஷயம் வந்தது.
ம்
அப்போது கலைஞர் அவர்கள் வந்து அன்றைய முதல்வர் வந்து ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட்டார். அதில் நான் பிரதானமாக இருந்தேன். நான் திருமாவளவன் ஆகிய நான் பிரதானமாக இருந்தேன். 3% இடஒதுக்கீடு கொடுப்பது பற்றி நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு கலைஞர் அவர்கள் கேட்டார். அதுக்கு நான் சொன்னேன், அந்த சமூகம் கொஞ்ச காலத்துக்கு முன்னேறுகிற வரை இன்னும் ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு இந்த 18% இடஒதுக்கீட்டையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்துடணும்.
ம்
இவங்க அம்மா விட்டு தானே அது, இவங்க அப்பா விட்டு தானே, இவங்க பரம்பரை தானே, மொத்த 18% இடஒதுக்கீட்டை எடுத்து அருந்ததற்கு கொடுத்துருங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமான பறையர் சமூகத்துக்கு எதிராக சிந்திக்க ஒரு காலத்திலும் பறையர்களால் முடியாது.
ம்
அப்படிங்கிற போது அந்த அச்சம், அந்த ஐயம் எனக்கு இருந்தது. இது எப்போ எனக்கு வந்து ஃபைனல் ஆகுது அப்படின்னா, சுயசாதி பற்று, அதாவது பறையர் சாதி பற்று பிற சாதி நட்புன்னு ஒரு கருத்தரங்கு போடுறோம்.
ம் நம்ம Tamil Nadu முழுக்க ஒவ்வொரு பகுதிகளில் அதை நடத்துறீங்க.
ஆமாம், ரெண்டாவது மூணாவதுல தான் கொஞ்சம் இதாச்சு.
ம்
அப்போது இந்த பறையர் சமூக பற்று இவனுக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு யார் நினைப்பா?
ம் பிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு இது.
பிற சமூகத்தை சேர்ந்தவங்க எப்பா பறையர்கள் தான் நம்ம கூட்டம் போட்டுக்கோன்றான்.
ம்
அப்போது தமிழர்கள் பறையர்கள் தமிழர்கள் பறையர்கள் தமிழர்கள் அப்படி கொண்டு வாங்க அதை.
ம்
அப்போது இங்கே இருக்கிற ஆதித்தமிழர்கள் தங்களை ஆதித்தமிழராக உணர்ந்து விடக்கூடாது, இவர்கள் திராவிடர்களாக உணர வேண்டும் என்பதுதான் அவரோட வேலை.
ம். ம்.
அப்போது நான்லாம் திராவிடன் இல்லையா, நான்லாம் ஆதித்தமிழா, நான்லாம் பறையன் அப்படின்னு சொல்லிட்டா திருமாவளவனுக்கு சேரிக்குள் வேலை இருக்காது.
ம்.
திருமாவளவனை நியமித்திருக்கிற எஜமானர்களுக்கு சேரிக்கும் தொடர்பு இல்லாமல் போயிடும். அதால் என்ன சொல்றாரு, திரும்ப திரும்ப திராவிடத்திற்கு ஆள் பிடிக்கிற வேலையை செஞ்சுட்டு கடைசியாக என்ன சொல்றாரு, நாங்கள் எத்தனை உயிர்களை பலி கொடுத்தாவது திராவிடத்தை காப்பாற்றுவோம்னு ஒரு ஃபைனலுக்கு வந்து நின்ட்டார்.
ம். ம். கடைசி வரைக்கும் அப்ப திமுக உறுதுணையா இருப்பாங்க.
திமுக பிரச்சனை இல்லைங்க, திமுக நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த திராவிட சித்தாந்தம் இருக்குல்ல, அதுதான் சிக்கல்.
ம். ம்.
இந்த திராவிட சித்தாந்தத்திற்கு நான் ஏன் உயிரை கொடுக்கணும்?
ம்.
ஐயா சுபவீ ஒரு 50 பேரை கொடுத்து உயிரை கொடுக்கட்டும், ஐயா வீரமணி ஒரு 500 காவலர்களை, திக காவலர்களை, திராவிட கழக காவலர்களை,
அது அவ்வளோ பேர் இருக்காங்களா? 500 பேர் இருப்பாங்களா Tamil Nadu ல முதல்ல?
இல்லைன்னா எங்கன்னா வேலைக்கு கிளைக்கு வாங்கட்டும், நமக்கு என்ன பிரச்சனை, வாங்கி கொடுக்கட்டும்.
ம். ம்.
இந்த தாலிகளெல்லாம் அறுத்தாங்கல்ல, அது ஒரு 10-15 பொம்பளைங்க வரட்டும், நாங்கள் வந்து எங்கள் இதை காட்டி எங்கள் உயிரை கொடுத்து நாங்கள் வந்து திராவிடத்தை காப்போம், திமுகவை காப்போம்னு சொன்னால் நமக்கு ஒன்றும் வருத்தம் இல்லை.
ம். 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 ம்.
அவங்க இயல்பு அதுதான். ஏய் என்னப்பா பொசுக்குன்னு எங்களை பலி கொடுத்து திமுகவை காப்பன்ற, அப்போ நீங்கள் அவராக இருப்ப வாய்ப்பு இல்லை.
ம். ம். ம்.
ஆக எல்லாரும் சொல்ற மாதிரி ஒரு கால் நீங்க அதானோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோன்றி இருக்கிறது.
இல்லை, நீங்க இப்படி சொல்றீங்க. ஆனா இப்ப விசிகவை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் என்ன பண்றாங்கன்னா, மாவட்டம் தோறும் உங்கள் மேல வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க.
ஆமா,
அந்த புகாரோட இன்னொரு விஷயத்தையும் மென்ஷன் பண்றாங்க. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய பிறப்பை நீங்க வந்து தவறா பேசிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த கம்ப்ளைண்ட்ல வந்து கொடுக்கப்படுது.
அதாவது நான் கருணாநிதியின் மகன் அல்லவான்றார்.
ம்.
நான் என்ன சொல்றேன், ஆமா அதில் கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா கருணாநிதி அவர்கள் எல்லா சமூகத்தையும் அரவணைத்து செல்லக்கூடியவர்.
ம்.
இந்த நாட்டில் என்ன நடக்குதுன்னு கருணாநிதி அவர்களுக்கு உட்கார்ந்த இடத்துல இருந்தே தெரியும்.
ம்.
அதாவது ஒரு விஷயம் அவரோட காதுக்கு வரலன்னா சில பத்திரிகையாளர்கள் நேரடியாக அவருக்கு வந்து தொடர்பு கொண்டு, ஐயா இந்த மாதிரி விஷயத்தில் நம்ம இயக்கம் நம்ம கட்சி எந்த கருத்தையும் சொல்லாமல் இருக்கு அப்படின்னு சிலர் வந்து டைரெக்டாக பேசுவாங்களாம், தொலைபேசியிலும் பேசுவாங்களாம்.
ம். ம்.
கருணாநிதி அவர்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சந்தேகம் வருதுன்னா அவரும் சில பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு, யோ என்னையா இந்த விஷயத்தில் அவன் அப்படி சொல்கிறான், இவன் எப்படி சொல்கிறான், நம்ம எப்படி அதை எப்படி பார்க்கறது இதை அப்படின்னு கருணாநிதி அவர்கள் கேட்பதாக அந்த காலத்தில் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி இருக்கிற போது எந்த நாட்டில் நடக்கிற எந்த விஷயமும் தமிழக முதல்வருக்கு தெரிகிற மாதிரி நமக்கு தெரியல.
ம்.
அப்படி இருக்கிற போது இது எப்படி இது ஐயாவை அவர் கலைஞர் அவர்களை கம்பேர் பண்ணிக்கிற போது நீங்கள் ஒன்றுமே இல்லையே, இப்படி இருக்கீங்களே, அதால தாங்க எங்களுக்கு டவுட் வருதுன்னா நாங்கள் என்ன போய் கருணாநிதிக்கு வகையராவோட ஜீன் எடுத்தா செக் பண்ணுறோம் இவனுங்க. அதாவதுங்க இந்த வீணா போனவங்களுக்கு அவர் வந்து ஸ்டாலின் அவர்களே குறை சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னால் அரசு நடவடிக்கை எடுத்துறா. அதாவது ஜாதி மாதிரி பசங்களாம் இந்த சாதியை காட்டி கொடுக்கறதுக்கு இவங்க என்னென்ன வேலை செய்கிறானுங்க பாருங்க.
அப்போ அப்படி இருக்கிற போது இவெல்லாம் பறையனா இருப்பானா? ஒரு பறையர் கூட்டம் நடக்குதுங்க, எல்லாம் மேலே பெண்கள் இருக்காங்க, மூர்த்தி தானே உனக்கு எதிரி, மூர்த்தி வந்து விமர்சனம் பண்ணி பேசுறல, ஏங்க உள்ள லேடிஸ் உட்காந்துக்கிறாங்க, இவன் கீழே இருந்து கல் அடிக்கிறாங்க.
ம். ம். அந்த கண்ணாடி உடையப்பட்ட காட்சிகளை பார்த்தோம்.
கண்ணாடி அதெல்லாம் டிவியில் பார்த்தேங்க. உடனே இவன் என்ன சொல்றான், அந்த கன்சர்ன் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரு அந்த ஹோட்டல் உரிமையாளர் புகார் கொடுக்குறாரு. அந்த கன்சர்ன் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்றாரு, இல்லை சிஎம் எஃப்ஐஆர் போட வேணான்ட்டாரு.
ம்.
ஏண்டா இது சிஎம் பேரை கெடுக்கிறது இல்லையா?
இல்லை, அது மட்டும் இல்லாம இரட்டை மலை.
பொது வழியில் வச்சு இது விமர்சனம் பண்ணோமா?
ம்.
வந்து பறையர் பேரவை கூட்டம் நடந்த போது அந்த மண்டபம் தாக்கப்பட்டது, அதற்கு எஃப்ஐஆர் போட வேண்டாம் என்று சொன்ன நாங்கள் தமிழக முதல்வரை கண்டிக்கிறோம், இல்லை தமிழக முதல்வர் அந்த கருத்தை திரும்ப பெறணும் ஒரு ஆர்ப்பாட்டம் வைப்போம்.
ம்.
விசிகா என்ன நிலைப்பாடு சொல்றீங்களா?
ம்.
நீங்க வந்து சொல்றீங்கல்ல, அந்த ஹோட்டல் இப்போ அந்த அந்த உரிமையெல்லாம் சாட்சி, அந்த இன்ஸ்பெக்டர் சொன்னதுக்கான ஆதாரம் இருக்கு.
ம். ம்.
இந்த மாதிரி தாக்கனா அந்த ஹோட்டல் மீது, அந்த தாக்கிய விடுதலை சிறுத்தைகள் மீது எஃப்ஐஆர் போட வேணாம்னு சொல்லி இருப்பதாக முதல்வர் சொல்லியிருக்காருன்னு ஒரு கருத்து வருது. ஆகவே நம்ம முதல்வர் குறை கூட சொல்ல வேணாம், அப்படி சொல்லியிருக்கிற கருத்தை தயவு செய்து முதல்வர் அவர்களை திரும்ப பெறுங்க, ஒரு ஆர்ப்பாட்டம் வைக்கிறேன், நீங்க அதுக்கு மறுப்பு சொல்லுங்க பார்ப்போம்.
ம். ம். ம்.
அதாவதுங்க இவனால் புள்ள பெற்றுக்க முடியலன்னு வச்சுங்க, எல்லாம் அசிங்கமாகுது, நம்மளால ஒன்றும் நடக்கலை, ஏம்பா சரி பாருங்கப்பா, எனக்கு தேவை எனக்கு ஒரு வாரிசு வேணும் அப்படின்ற மாதிரில இது இருக்குது. இது எவ்வளோ கேவலமான வேலை இது.
ம். இல்லை, இப்போ அவங்க எல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருமாவளவனை தெலுங்கன் என்று சொன்னதே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழரோடு நெருக்கமானதுக்கு பின்னாலதான், சீமான் அவர்களுடைய கூட்டத்தில் கலந்ததுக்கு பின்னாலதான் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்க ஆரம்பிக்கிறாருன்னு இணையத்தில் பேசுறாங்களே.
நான் தமிழன் சர்டிஃபிகேட் காட்டுறேன், நீ ஒன்றா காட்டு.
ம். ம். ம்.
அதாவது ஒருத்தனுக்கு மதிப்பு மரியாதைங்கிறது வயசை வைத்து இல்லை, அவர்களோட நடவடிக்கையை வைத்து தான்.
ம். ம்.
நீ எப்பயுமே அங்கேயே போய் சேர்ந்துனுங்கிற.
ம்.
இப்போ இப்படி சொல்கிறேனே, சில பசங்க இந்த 13-14 வயசு ஆகுது இல்லை, வயசு பசங்க, ஆண் பசங்க, அவனை என்ன பண்ணுவானுவோ, அப்படியே லேடிஸ் மாதிரி பொட்டு வச்சுப்பானுவ, லேடிஸ் மாதிரி தாவாணி போடுவானுவ, பெண்கள் எப்படி கொஞ்சம் நல்லினமாக நடந்துக்கிறாங்க அந்த மாதிரி கொடுக்குன்னு ஓடுவானுங்க.
ம்.
கதவை திறந்தோம்னா கதவு பின்னாடி நின்று தலையை மட்டும் நீட்டுவானுவ. அப்போது ஒரு பெண்மைக்கு உண்டான அது அவன் மேலே தப்பு இல்லைன்னு வச்சுங்க, அந்த ஜீன் தான் வச்சுங்களேன், அது அந்த குரோமோசோம் அது இதுதானே, அது அவங்க மேலே தப்பு இல்லை, அது இயற்கையாக வர்றது.
ம். ம்.
அப்போ அப்படி நெல்லி சொல்லி கட்டுவானுங்க. கொஞ்ச நாள் என்ன பண்ணுவான், திடீர்னு ஓடி போய் பாம்பேக்கு போயிட்டு அங்கே இங்கே இல்லை அந்த மாதிரி திருநங்கைகள் கூட சேர்ந்து வீட்டை விட்டு போய் முழு நேர திருநங்கை மாதிரி மாறிடுவாங்கல்ல. அப்போது ஒருத்தரோட நடவடிக்கை ஆரம்பத்திலேருந்தே நமக்கு தெரியுது. அப்போது நீங்கள் ஆரம்பத்திலிருந்து பறையருக்கு எதிராக, தமிழருக்கு எதிராக, திராவிடத்துக்கு ஆதரவாக இருக்கிற போது திராவிடத்தை இன்னைக்கு தூக்கி பிடிப்பவர்கள் பெரும்பாலும் தெலுங்கர்களாக இருக்கிறார்கள்.
ம். ம்.
அதால இது ஒரு காரணி பெயராக கூட இருந்துட்டு போகுது. இல்லைன்னா நீங்க சொல்லுங்க, சரி பார்ப்போம்.
இல்லை சார், நீங்கள் திராவிடத்தை தூக்கி பிடிப்பவர்கள் தெலுங்கர்களாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம்
ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு எதிராக பேசுறவங்க எல்லாருமே தெலுங்கராகவே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
ஆமாம், இப்போ இன்றைக்கு நடக்கிறதே வந்து தமிழரா திராவிடரா அந்த போர் தானே நடக்குது.
ம் ம்
அப்போ தமிழரெல்லாம் நாங்கள் ஒரு பக்கம் இருக்கிறோம், திராவிடர்லாம் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. அப்போ திராவிடர்லாம் நிற்கிறவங்களை யாருன்னு பார்த்தா பெரும்பான்மை தெலுங்கர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த கூட்டத்தில் இவரும் இருப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் உணர்கிறேன்.
ம். இல்லை, இப்போ நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தேன். இப்போ சீமான் அவரோட நெருக்கமானதுக்கு பின்னால தான் நீங்கள் திருமாவளவனை இன்னும் அதிகமாக விமர்சிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லைங்க.
ம்
நான் இயல்பா இப்போ எனக்கு இப்போ திருமாவளவன் மீது எனக்கு என்ன பிரச்சனை?
ம்.
இல்லை ரெண்டு பேருக்கு என்ன சொத்து பிரச்சனையா?
நீங்கள் இப்படியெல்லாம் பல்வேறு விமர்சனங்கள் வைத்தாலுமே ஆனால் என்ன விசிகேலேருந்து ஒரே ஒரு குற்றச்சாட்டை வச்சிடுறாங்கன்னா, பாஜகவோட ஏர்போர்ட் மூர்த்தி ரொம்ப நெருக்கமாக இருக்காரு, திரு சீமான் அவர்களும் நெருக்கமாக இருக்காரு, பாஜகவுடைய பி டீமாக செயல்படுறாங்க.
ம்.
இப்போ திருமாவளவன் அவர்களை விமர்சனம் பண்ணாலோ இல்லை திமுக விமர்சனம் பண்ணாலோ பாஜகவினுடைய பி டீம் அப்படின்னு சொல்லிடுறாங்களே.
இல்லை, சத்தியமாக உங்களுக்கு வந்து என்னை விட உங்களுக்கு பிஜேபிக்கு தொடர்பு இருக்கும். அண்ணன் திருமாவளவனுக்கு ஏதாவது பேசி கீசி என்னை கொஞ்சம் கனெக்ட் பண்ணி விட.
இல்லை, அவரு நேர் எதிராக நாங்கள் எதிர்க்கிறோம்ல சொல்றாரு.
அதெல்லாம் சும்மா கதைங்க.
ம்
தமிழிசை, அதாவது முன்னாள் பிஜேபி தலைவர் வீட்டுக்கு சுண்ணாம்பு அடிச்சு கொடுத்தது யார் தெரியுமா?
ம். அண்ணாமலை அவர்களுடைய வீட்டுக்கா?
அதுக்கு முன்னாடி இருந்த தலைவருக்கு, ஒரு தலைவருக்கு.
அதுக்கு முன்னாடி இருந்தாங்க. ம்.
அதெல்லாம் வெளியில் பேசினா ஏங்க இப்போ ஏங்க வீட்டுக்கு போறாருங்க, என்னது வீடு இவ்வளோ அசிங்கமாக இருக்குது, ஐயா என்ன இப்படி இருக்கீங்க, இந்த இருங்க உடனே இந்த வர சொல்கிற ஆளை, ஏப்பா 10 பறவை அம்பிட்டு ஏப்பா இதெல்லாம் அடிச்சு கொடுங்கப்பா.
சார், சுண்ணாம்புனா எப்படி நீங்கள் சொல்றீங்க? வீட்டுக்கு வந்து பெயிண்ட் அடிக்கிறது. ம் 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 ம்.
சார் இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக,
இப்போ நீங்கள் சொல்றது வந்து பிஜேபியினுடைய முன்னாள் மாநில தலைவரா?
ஆமாம், இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரனும் முருகனும் நினைக்கிறேன்.
ம் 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 ம்.
அப்புறம் நயினார் நாகேந்திரன் முருகனை எப்படி, நயினார் நாகேந்திரன் திருமாவளவன் எப்படி கட்டி தழுவுனாங்க பார்த்தீங்களா?
ம். இந்த விமான நிலையத்தில் கூட பேசினதை பார்த்துருந்தோம்.
அதுதான் சார், அதுதான் அந்த சீன் தான் சார். ஒன்றும் இல்லை சார், நயினார் நாகேந்திரனும் சீமானும் ஒரே ஃப்ளைட்டில் போகிறதுக்கு வராங்க சார்.
ம் ம்
சும்மா ஹாய்னு கையை கொடுத்தாங்க.
ம்.
எப்படி குச்சிருப்பாங்க இவங்க?
பாஜகவோட பி டீம் சீமான். ம் ம்
இல்லை எப்படி குச்சிருப்பாங்க? ஏன்னா ரெண்டு பேரும் கட்டி தேடு வரைக்கும் உங்க நடுவில் காற்று கூட போகாது பொழுது.
ம்
இது எந்த வகையில்? இப்போ இதை நான் சொல்லட்டுமா?
ம்
நீ தான் வந்து பிஜேபிக்கு பி டீமே நீ தான் சொல்லட்டுமா?
ம்.
அதனால் இவரோட நடவடிக்கையிலிருந்து I came to one conclusion, இவர் தெலுங்கராக இருக்க வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
இவர் தெலுங்கர் தான் நான் திரும்ப திரும்ப சொல்லலை.
ம்.
இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி இந்த புள்ளிகளையெல்லாம் போட்டு பார்க்குற போது அது ஒரு தெலுங்கு கோலமாக இருக்கிறது.
ம். இல்லை, இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் தமிழர் தான் சொல்றாங்களே.
நிரூபிங்க பார்ப்போம், நிரூபிச்சிருவோம்.
ம்.
ஏன்னா எனக்கு முன்னாடியே பல பேர் திம்ம வாழுன்ட்டான்ல.
ம்.
அப்போ ஒருத்தனா பிடிச்சி கேட்குறோம், நீ எப்படியா சொன்ன, நீ எப்படியா சொன்ன, நீ எப்படியா சொன்ன அப்படின்னு கேட்கணும்.
ம். இல்லை, இப்படிலாம் பேசுவதனால தான் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கா? ஏன்னா காவல்துறை பாதுகாப்பு வேணும்னு ஒரு புறம் பார்க்க முடிகிறது.
உயிர் மயிருக்கு சமம்.
ம்.
நான் வந்து இப்போ இருக்கிறதே எக்ஸஸாக தான் இருக்கிறேன்.
ம்.
நாங்களாம் எப்பயும் செத்துருக்க வேண்டிய ஆட்கள்.
ம்.
இப்போ இருக்கிறதே எக்ஸஸ் தான் சார். இது ஒரு லும்மன் கூட்டமாக இந்த கூட்டம் மாறி இருக்கிறது.
ம்.
புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், அடிமையை அடிமைன்னு சொல்லியா, நீ ஒன்றும் பிடுங்காத, எப்பா நீ அடிமையாக இருக்கிறன்னு அவனுக்கு புரிய வைன்றாரு.
ம்.
நாங்கள் பறையர்கள் தமிழகத்தில் திராவிடத்தின் அடிமையாக நாம் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறோம், திராவிடத்துக்கு அடிமையாக இருக்கிறோம்னு சொல்லி புரிய வைக்கிற வேலையை இந்த மூர்த்தி செய்கிறார். இன்னைக்கு இந்த மூர்த்தி செய்யலைன்னா நாளைக்கு ஒரு சுப்பிரமணியம் வந்து செய்வான், நாளைக்கு ஒரு மோகன் வந்து செய்வான். அதால இவர்கள் வந்து ஏதோ மூர்த்தி வாயை அடைச்சிட்டோம்னா இந்த திராவிடத்துக்கு எதிராக பறையர்களை மீட்டு உருவாக்கம் செய்வது நடத்த நின்றுடும் அப்படின்லாம் இவங்க நினைக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் நடக்காது சார்.
இல்ல
இயற்கை ஒவ்வொரு காலத்துக்கும் ஒருத்தனை கொண்டாந்து நிறுத்த சார். தமிழக அரசியலும் தமிழ்நாடும் சீரழித்து கொண்டிருக்கிறது என்பதன் அடிப்படையில் தான் சீமான் என்ற ஒரு செந்தமிழனை கூட்டாந்து இயற்கை தான் நிறுத்திருக்குது.
இல்ல, நீங்க அப்படி சொல்றீங்க. இயற்கையை தான் செந்தமிழன் சீமான் அவர்களே கொண்டு வந்து நிப்பாட்டிருக்குன்னு. குறிப்பா அந்த திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சின்னம் பெற்றது கூட பிஜேபியோட சீமான் நெருக்கமா இருக்காரு, அதனாலதான் அந்த சின்னத்தையே அவருடைய முகமாக வரைஞ்சி வாங்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சார், என்னைக்காவது சீமான் இந்த சின்னத்தை நாங்கள் வாங்கிட்டோம், இந்த அங்கீகாரத்தை வாங்கிட்டோம், என்றைக்காவது அந்த மனுஷன் தான் வாயால் அந்த பெருமை பீத்திருக்காரா?
ம். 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 ம்.
யோ, இதெல்லாம் காலப்போக்கில் அரசியல் கட்சியாக இருந்தால் அரசியல் கட்சி தனித்தனிக்கும் ஓட்டுவாங்க, சின்ன வரும், அது எதிர்கட்சி ஆகும்.
இல்ல, சின்னம் வரும், ஆனா அவருடைய முகத்தையே சின்னமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சார், அவங்க வந்து உங்களோட சின்னத்தை நீங்கள் வரைஞ்சி கொடுன்றாங்க.
ம்.
அப்போ என்ன கருணாநிதி படத்தை வரைஞ்சி கொடுக்கணுமா சொல்லுங்க? இல்லை திருமாவளவன் படத்தை வரைஞ்சி கொடுத்துடலாமா?
இல்ல, கருணாநிதி படத்தை காட்டினா ஓட்டு விழுந்துருமா?
இல்லை, அவங்க அதைத்தானே விரும்புகிறாங்க.
ம்.
ஏங்க, அவங்க சின்ன வந்து டிராஃப்ட் பண்ணி கொடுக்குறாங்க, அதில் இனி யாரை வரையணும், அது என்ன சாயல் இருக்கணும்னு யார் முடிவு பண்ணணும்?
இல்ல, ஒருவேளை கருணாநிதி படத்தை வரைந்து குறிஞ்சு கொடுத்து வாங்கியிருந்தா திருமாவளவன் அண்ணன் வந்து சந்தோஷப்பட்டிருப்பாரோ?
யோ, என்ன இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஆளுக்கு இந்த ஆள் போயிட்டுக்கிட்ட போகிறான், நம்ம சோத்துல மண்ணு வந்துட போகுது அப்படின்னு நினச்சிருப்பாரு.
ம். ம்.
பட் ஆனால் சீமானெல்லாம் வந்துங்க சார், இன்னைக்கு வந்துங்க சொன்னாங்கல்ல, சீமான் இந்த தமிழகத்தின் பேராபத்து சீமான், இன்னும் இந்த பேராபத்து இன்னும் இன்னும் பெரிய பெரிய ஆபத்தா எல்லாருக்கும் வந்து நிற்க சார்.
ம்.
அந்த எரிச்சல்ல இருந்து யார் விமர்சனம் பண்ணாலும் என்னை இப்போ என்னையெல்லாம் சொல்கிறாங்க, ரவுடி, ஏர்போர்ட்டில் திருடன், இரும்பு திருடன்.
ம். ம். ம்.
ஏண்டா ஏதோ ரயில்வேல வேலை செஞ்சு இரும்பு திருடினா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
இரும்பு திருடினா கூட. ம். ம்.
இரும்பு திருடன், அந்த திருடன், ஆமாம் இருக்கட்டும், இப்போ என்னப்பா இருக்கட்டும், இப்போ என்னடா திருடன் தான் என்ன? ஆமாம் ஆமாம், இப்போ என்ன திருடன் தான்டா, என்னடா இன்னும் வீட்டில் திருடுனா? எவ்வளவு கீழ்த்தரமா ஒரு பறையர் சமூகத்திலிருந்து வரவனை மூச்சுக்கு மூச்சு பறையர்னு சொல்கிறவனை இன்றைக்கி நான் பெருமையாக சொல்லுவேன் சார். எல்லா பொது வழிகளிலும் பறையர்ன்ற ஒரு வார்த்தை இன்றைக்கு வந்து பிரபலமாக்கப்பட்டிருக்கு. அது பொதுவான வார்த்தையாக மாற்றப்பட்டிருக்குன்னா அது பெரும் பங்கு இந்த மூர்த்திக்கு உண்டு. நான் கலந்துக்கிற அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களை பேசினா கூட சரி, அப்படியே சம்மந்தமே இல்லாத சப்ஜெக்டாக இருந்தால் கூட என்னோட சமூகத்து விஷயத்தை ரெண்டு லைன் எடுத்து விட்டு ஒரு பறையர்னு ஒரு வார்த்தையை போட்டு வந்துடுவேன். ஏன்னா இந்த வார்த்தை மற்றவர்களால் இது எப்படி இழிவானதாக நினைக்கப்படுகிறதோ அதை விட இந்த வார்த்தையை சொல்லுவது நமக்கு இழிவானது இந்த சமூகம் நினைக்குது. ரெட்டமலை சீனிவாசன் சொல்றாரு, யாரா பறையனே, நான் தானா பறையனப்போ, ஆமாம் நான் பறையன் தான்டா அப்படின்னு சொல்லுன்றாரு. பாமக மாநாடுகள் பேசும்போதும் அந்த பறையன்ற வார்த்தையை நான் பயன்படுத்துகிறேன்.
ம்.
நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க, நாம் தமிழர் சீமானில் பேசும்போது கூட இந்த வார்த்தையை கொண்டாந்து இப்படி போட்டு அப்படி போட்டு ஒரு 4-5 தடவை தான் அந்த பறையன்ற வார்த்தையை நான் சொல்லிடுவேன். ஏன்னா இந்த வார்த்தை அசிங்கமாக இந்த சமூகத்தில், அவமானமாக இந்த சமூகத்தில் மாற்றப்பட்டிருக்கு. அது அந்த அவமானமான வார்த்தை இல்லை, அது ஒரு புனிதமான வார்த்தை அப்படின்னு என்னோட முயற்சியில் தான் இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு பொதுவான வார்த்தையாக மாறி இருக்குது. அதில் பெரும்பங்கு எனக்கு இருக்கு. அப்படி இருக்கிற போது பறையன்னு சொல்றவனுக்கு எதிராக பறையர் வீட்டு பசங்களை தூண்டி விட்டு இன்னைக்கு இப்படி சதி பண்றாருன்னா,
இல்லை, நீங்கள் பறையர்னு சொல்கிறீங்க, ஆனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தலித்துன்னு சொல்லிக்கிறார்.
தலித்துன்னா அப்புறம் அடையாளம் தெரியாதவன் ஒருத்தர், அதாவது என்ன சொல்றது, தலித்துன்ற வார்த்தைக்கு வந்து அப்பன் பேர் தெரியாத நாயின்னு எங்கேயோ இருக்குதான்.
இல்லை, இந்தியா முழுக்க தலித் தானே சொல்கிறாங்க.
எனக்கு ஒன்றும் தெரியல வேற யார் சொல்றாங்கன்னு. ஆனால் தமிழகத்தில் ஒருத்தரும் சொல்றது இல்லை சார்.
ம்.
சார் அருந்ததியர் சொல்றது இல்லை சார்.
ம்.
அருந்ததி இருக்கிறாங்க சக்கிலியர், அவர்கள் கூட தங்களை தலித்துன்னு சொல்றது இல்லை.
ம். ம்.
இப்போ ஒரு காலத்தில் பள்ளர் என்றும் இப்போது தேவேந்திர குலம்னு சொல்கிறவங்க, வேளாளர்னு சொல்கிறவங்க, அவங்க கூட தலித்துலாம் செருப்பு கண்டு அடிக்கிறாங்க சார்.
ம்.
சார் நாங்கன்னா அனாதையா சார்?
ம்.
அப்பம் பேர் தெரியாதவங்களா நாங்கள்? எங்களுக்கு போய் தலித்து அது இதுன்னு அழகான ஒரு பெயர் சார். திருமறையில் இருக்கு பறையர்னு, சிவனே பறையர்ன்றாங்க.
ம்.
என்ன சார் இது, இவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு சமூகத்தை தலித்து அது இது பறையன்னு சொன்னால் செருப்பு அடி அப்படின்னா அது எப்படி சார் அது சரியாக இருக்கும்? அதெல்லாம் நான் திரும்ப திரும்ப வருகிறேன். அதாவது மெட்டீரியல் எவிடன்ஸ்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
சந்தர்ப்பவாத சூழ்நிலைக்கேற்ப தீர்ப்பை வழங்குவது, இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ் ஜட்ஜ்மெண்ட்னு ஒன்று இருக்குது சார்.
ம்.
இந்த சூழ்நிலையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்க்கிற போது இவர் நிச்சயமாக தமிழராக இருக்க வாய்ப்பில்லை, தெலுங்கராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று இந்த நீதிமன்றம் ஒரு முடிவுக்கு வருகிறது.
இவ்வளோ நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்துக்களை எங்களோட பயந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.